ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு தக்காளி சாதம் ஒரு பிரியாணி ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போய் அதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் 1.5 கப்பு பாஸ்மதி ரைஸ், அதே அளவு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்பைஸ் பவுடர் வந்து 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் வந்து 2 எடுத்துக்கோங்க, 6 அல்லது 7 தக்காளி, காரத்துக்கு 4 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன். வாங்க இப்போ பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் எண்ணெயும் நெய்யும் இப்போ நான் சேர்க்க போகிறேன். இதுக்கு இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் ரீஃபைன் ஆயில் இருந்ததுன்னா நீங்கள் அதையே சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் டேஸ்ட் சேர்த்தோம்னா நம்மளுக்கு பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும், அதுக்கு தான் அது. இது காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்களை இதில் சேர்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பிரிஞ்சி இலை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், பட்டை கிராம்பு, பட்டை வந்து 2 எடுத்திருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்ப்போம். 4 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், கீரி அதை சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம 2 வெங்காயம் நீட்ட நீட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து நல்லா இப்போ வதங்கி 2 செகண்ட் இது நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை இப்போ நம்ம சேர்த்துடலாம். நான் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உப்பை சேர்த்த பிறகு வெங்காயம் உங்களுக்கு நல்லா வதங்கி வரும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி 7 தக்காளி நீள நீளமாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. புளிப்பு இருந்தால் தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இதில் வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா மேஷ் ஆன ஸ்டேஜஸ்க்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதை இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி கொடுங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இப்போ நம்ம சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், நான் இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வதங்குற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி கொடுங்க. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தூள் வகைகள், ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம், அது எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் இதில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா ஒரு வதக்கி பொறுமையாக வதக்கி கொடுக்கணும். இதுக்கப்புறம் இதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தேங்காய் பால் இதில் நம்ம சேர்க்கணும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அளந்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அதை இதில் நம்ம சேர்க்கலாம். நான் வந்து 1 கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு 2 கப்பு தேங்காய் பால் சேர்க்குறேன். ஏன்னா இது நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக நம்ம செய்கிறோம். இப்போ வீட்டில் உடனே செய்கிறதா இருந்தால் 1.5 கப்பு தேங்காய் பாலே சேர்க்கலாம். அப்போ வந்து நமக்கு தொண்டை அடைக்காமல் நல்லாயிருக்கும். இது பசங்க மத்தியானம் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் வெற வெறையாக இருக்கும் பொழுது அதுங்களுக்கு தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் 2 கப்பு சேர்க்குறேன். அதனால் இது வந்து நம்ம அந்த அளவுலேயே நம்ம இதை சேர்த்து செய்வோம். அதே மாதிரி தேங்காய் பால் இஷ்டம் இருக்கிறவங்க தேங்காய் பால் ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் தேங்காய் பாலை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மீதிக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க அதே அளவுக்கு. இப்போ பாருங்கள், தேங்காய் பாலெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்து வரும்பொழுது நம்ம எடுத்து வச்சுருக்கிற 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கிற இந்த பாஸ்மதி ரைஸை அதை நம்ம இதில் நம்ம சேர்த்துடலாம். நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க, அதில் இருக்கிற தண்ணியோடு சேர்க்காதீங்க. இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். அடி பிடிக்காமல் உங்களுக்கு நல்லாவே வரும் இது. நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு சில்லி பவுட்ரு வேணும்னா இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். மூடிட்டு 2 விசில் வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் அடங்கி விசில் அடங்கின உடனே நான் திறந்து பார்க்குறேன். இப்போ நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக அழகாக நல்ல கலராக வந்திருக்கு. இப்போ இதில் அடியே பிடிக்காமல் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டும் பொழுது அப்படியே இருக்கும், நல்லாவே இருக்கும், ரொம்ப தொண்டை அடைக்காமல் இருக்கும். நம்ம இப்போ வீட்டில் பிரியாணி செய்கிறதா இருந்தால் உடனே செஞ்சு உடனே சாப்பிடும் பொழுது 1.5 கப்பு சரியாக இருக்கும். இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணும்பொழுது 2 கப்பு சேருங்க, நல்லாவே இருக்கும், குழையெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும் பசங்களுக்கு. இப்போ இதை நம்ம ரைத்தா கூடயோ பொட்டேட்டோவோ செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். நம்ம சூடான தக்காளி பிரியாணி இப்போ ரெடி.
இதை சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பசங்களுக்கு லஞ்சில் பேக் பண்ணி தரும் பொழுதும் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை தக்காளி சாதமாக செஞ்சால் சாப்பிடாத பிள்ளைங்க கூட நம்ம தொக்கு செஞ்சு சாதம் வச்சு கிளறுனா அது ஒரு ஸ்டேஜ். இது வந்து இந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். இது பிரியாணியோட தேங்காய் பால்லாம் சேர்க்கறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ரெசிபியோட சீக்கிரமே நம்ம சேனலில் நான் அடுத்த வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you friends.